திருச்சியில் உணவு ஊட்டிய போது 3 வயது குழந்தை மூச்சு திணறி உயிரிழந்த நிலையில்
சித்தி குழந்தைக்கு உணவு ஊட்டியதாகவும் அப்போது மூச்சு திணறல் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து குழந்தையை அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்த போது சிறுவன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர்.
இந்த நியூஸ் 2 டேஸ் முன்னாடி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சின்ன குழந்தைங்க சாப்பிடும் போதோ இல்ல விளையாடும் போதோ ஏதாவது பொருள் வாய்க்குள்ள போட்டுட்டு அது தொண்டையில மூச்சு குழாயில மாட்டி மூச்சு திணறல் ஏற்படும் போது பதட்டப்படாம என்ன பண்ணணும்ன்றத இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்னைக்கு வந்து நம்மளோட சப்ஜெக்ட் வந்து ஆத்விக். ஆத்விக் say hi. Okay, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து தொண்டையில உணவு மூச்சு குழாயில அடைச்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி இந்த பொசிஷன்ல குழந்தைங்கள ஸ்லாண்டிங்கா இந்த மாதிரி, அது கீழே குனி, இங்க பாரு, கீழே பாரு, இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து தொண்டை பிடிச்சிட்டு 4 தட்டு, 1 2 3 4 5, 1 2 3 4 5, இந்த மாதிரி 5 தடவை தட்டணும். தட்டுனதுக்கு அப்புறமும் நம்மளுக்கு வந்து வெளியே வந்து ஃபுட் வரல அப்படிங்கும் போது நெக்ஸ்ட் வந்து நம்ம ஹேம்லிஷ் மேனுவர் அப்படின்ற ஒரு ப்ரொசீஜரை பண்ணலாம். அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, பெரியவங்களுக்கும் பண்ணலாம், குழந்தைங்களுக்கும் பண்ணலாம். இந்த இடத்துல பெல்லி பட்டன் இருக்கா, பெல்லி பட்டனுக்கு மேல விலா எலும்புக்கு கீழே இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல இந்த மாதிரி கையை வந்து பிளேஸ் பண்ணிக்கணும். இந்த இடத்துல நான் சொன்ன இடத்துல பிளேஸ் பண்ணிட்டு இந்த இடது கை வந்து இந்த மாதிரி பிளேஸ் பண்ணிட்டு ஒரு 5 டைம் இங்க பாரு, 1 2 3 4 5, இந்த மாதிரி 5 முறை வந்துட்டு கையை வச்சு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அந்த பொருள் வந்து வெளியே வந்துரும்.